ஒண்ணாஸ் பிரபா ஒண்ணு டவல்

நான் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை திருச்சியில் சந்தித்து கொண்டிருக்கின்றோம் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் இலக்கணன் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் பங்கெடுப்பதற்காக வந்துவிட்டு நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் என்னோடு வந்திருக்கின்றார்கள் மணமக்களை சந்தித்து வாழ்த்துவிட்டு பத்திரிகை பத்திரிக்கை நண்பர்கள் முன்பு அமர்ந்திருக்கின்றோம் நான் நீங்கள் எந்த கேள்வி இருந்தாலும் கேளுங்கண்ணா என்ன எங்கட சொல்கிற எது இல்லை நீங்கள் நான் பார்க்குறோம் ஆமாம் ஆமாங்க விக்கிரவாண்டியை பொறுத்தவரை நான் விக்கிரவாண்டிக்கு போறோங்கன்னா இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டினுடைய தலைவர்கள் எல்லோரும் அங்கே இருக்கிறாங்க இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டினுடைய தலைவர்கள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு அன்புமணி அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக எல்லோரும் அங்கே சேர்றோம் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நாளை முழு நாளும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானும் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் விக்கிரவாண்டியில் இருக்கும் காலையிலிருந்து இரவு வரை இன்னைக்கு நீங்கள் களத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் எப்பொழுதுமே இந்த பை எலெக்ஷன் என்று சொன்னாலே ஆளும் கட்சியினுடைய அத்துமீறல் அதிகமாக இருக்கும் பை எலெக்ஷனாவே அது அப்படித்தான் கிட்டத்தட்ட இந்தியாவில் தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட பை எலெக்ஷன்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கிறாங்க காரணம் ஒரு ஒரு தெருக்கு ஒரு அமைச்சர் கிட்டத்தட்ட இப்பவே எட்டு ஒம்போது அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க இலவசங்கள் இப்பவே வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது பறக்கும்படி நேற்று நேற்று முன்தினம் கூட வேட்டி சேலை எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க அது திமுகவுடைய சார்ந்த நபர்கள் வண்டியிலிருந்து வேற ஒரு இடத்திலிருந்து இல்லத்திலிருந்து இது எல்லாமே மறுபடியும் தமிழகத்தில் ஒரு இடைத்தேர்தல் எப்படி நடத்தப்படக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக இருக்குது அதையும் தாண்டி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இந்த முறை விக்கிரவாண்டியில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலும் அவர் போட்டியிட்டாங்க அதே இடத்துல அதே இடத்துலேருந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாம் கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அதாவது ஒரு தேர்தல ஒரு கட்சி நிற்க வேண்டும் என்றால் தைரியமா அந்த கட்சி நிக்கணும் ஆனா இன்னைக்கு அந்த கட்சி நிக்கல நிக்காத ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வந்து நாங்க நிற்கல ஒதுங்கிக்கிறோம் சொன்னாங்க சொன்ன பிறகு அந்த கட்சி வந்து யாருக்கு ஓட்டு போடுங்க யாருக்கு ஓட்டு போடாதங்க என்று பிரச்சாரம் பண்றதை நாமளும் பாக்குறோம் சமூக வலைதளத்தில் பாக்குறோம் அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா அதை நான் பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை காரணம் தேர்தலில் மூன்றாவது நான்காவது இடத்துக்கு வந்து விடுவோம் என்று தெரிந்துதான் அந்த குறிப்பிட்ட கட்சி நாங்கள் நிற்க மாட்டோம் என்று ஒதுங்கி இருக்கின்றார் இன்னைக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணி இவங்களுக்கு ஓட்டு போட்டுடாதீங்க இவங்க முதல்ல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய டெஸ்பரேட் மெஷர் அதாவது கடைசி கட்டத்தில் யாரும் கூட இன்னொரு கட்சி வந்துவிடக்கூடாதுனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா ஏ டீம் பி டீம்னு சொல்லியிருக்கேன்னா ஸோ நீங்கள் சொன்ன அந்த கட்சி இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாங்கன்னா அவங்க அவங்க ஏடிஎம்க்கு சப்போர்ட் பண்றாங்க அந்த ஏடிஎம் என்கின்ற திமுக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பி டிம் என்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல மற்றும் ஒரு முறை அதை நிறுவனமாகிறது எதிர் ஒழிக்கணும் ஆனா எதிர் ஒழிக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்கன்னா எப்பொழுதுமே தேர்தல் முடிந்து வாக்கு என்னும் போது நமக்கு தெரியும் ஏன் மக்கள் ஒரு மாதிரி ஓட்டு போட்டாங்க இப்படியே போட்டாங்க அப்படியே போட்டாங்க எதிர் ஒழிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அதை மக்கள்கிட்ட பேசுகிறோம் மக்களும் மனதில் வச்சிருக்கிறாங்க ஏன்னா ஒரு சாதாரண கள்ளச்சாராய சாவு என்று சொல்வதை விட இது ஒரு கள்ளச்சாராய குலை தான் பார்க்க வேண்டும் குலை ஏன் ஏன்னா கொலை பண்ணியிருக்காங்க ஒரு பக்கம் டாஸ்மார்க்கில் வந்து அடிக்ஷன் இன்னொரு பக்கம் மலிவு வலையில் கள்ளச்சாராயம் கிடைக்கிது இரண்டும் ஒரே ஒரே இடத்துல நடக்கும் பொழுது அரசனுடைய தான் அரசனுடைய செயலில்லாத தன்மை தான் இன்னைக்கு வந்து கள்ளச்சாராய சாவுகள் இவ்வளவு சாவுகளாக ஏற்படுத்தி இருக்கு அதனால் இன்னைக்கு மக்கள் இதை எல்லாத்தையும் பேசுறாங்க பேசுகிறாங்க அதை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க ஸோ இடைத்தேர்தல் ஒரு எம்எல்ஏனால் ஆட்சி மாற போகிறது இல்லைங்களா பட் இடைத்தேர்தல் ஒரு மெசேஜ் இடைத்தேர்தல் அவங்க ஜெயிச்சிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிருச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பிஎம் கே ஜெயிச்சிட்டாங்க இதனால் ஆட்சி மாறிடுமா மாறப்போவது கிடையாது ஆனால் மக்கள் சொல்லக்கூடிய மெசேஜ் அது மக்களுடைய அதிருப்தி ஒரு இடைத்தேர்தல் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் ஆனால் இடைத்தேர்தல் அதே நேரத்தில் நியாயமான முறையிலும் நடத்தப்பட வேண்டும் அதுவும் எங்களுடைய வேண்டுகோள் இது நடக்கும் என்று நம்புகின்றோம் எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம் அரசியலுக்கு வர்றாங்க மக்கள் முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை அது ரெண்டாவது வரங்கண்ணா ஸோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும் அது உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டப்படுத்தி மாற்று கருத்து இருக்கு அது ஒரு ஆரோக்கியமான அரசியல் எல்லா கருத்துக்களும் இருக்கட்டும் அதை பத்தி பிரச்சனை இல்லை அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நீட்டினுடைய எங்களுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் காரணம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பர் நீட்டில் யாரெல்லாம் பாஸ் ஆகியிருக்கிறாங்க எத்தனை பேர் போயிருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் சொல்ல போகிறதில்லை அதனால் நாங்கள் வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் நீட்டை சப்போர்ட் பண்ணுறோம் ஆதாரத்தின் அடிப்படையில் நீட் யாருக்கும் எதிரானது இல்லை என்பது இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஒரு ஒரு ஆண்டும் கூட உருவாது இரண்டாயிரத்தி இந்த வருஷம் எடுத்துக்கங்க ஐம்பத்தி ஒம்பது சதவீத பாஸ் மார்க் ஹையஸ்ட்டு பாஸ் பர்சன்டேஜ் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆல் இந்தியா டாப்பர்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து இருந்து போன ஆண்டை போல இந்த ஆண்டும் அதிகமாக நீட்டு மாணவர்கள் அரசு பள்ளியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க நாங்க திரும்ப திரும்ப கேட்கறது இன்னைக்கு சட்டப்பேரவையில் இரண்டு மூன்று முறை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு நீட்டை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொண்டு வரதுக்கு என்ன பிரச்சனை தான் தீர்மானம் கொண்டு வரும் பொழுதே நீட்டுக்கு பத்தாண்டுகள் முன்பு நீட்டு வருவதற்கு பத்தாண்டுகள் முன்பு எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க யாரு ஒரு டேட்டா நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போனாங்க நீட் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நான் பதினஞ்சு பதினாறு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா ஸோ இந்த பத்தாண்டுகளுக்கான டேட்டா இதுக்கு முன்பு பத்தாண்டுகளுக்கான டேட்டா கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சுது என்னங்க ஏங்க பாருங்க டேட்டாவை பாருங்க நீட்டு வந்த பிறகு சரியில்லை ஓபிசி சமுதாயம் போல எஸ்சி எஸ்டி சமுதாயம் போல பிற்படுத்தப்பட்ட மக்கள் போகல பழங்குடியின மக்கள் போல அப்படின்னு கொண்டுவாங்க இல்லை அந்த டேட்டா நம்மகிட்டிருக்கு இல்லை இதை மாநில அரசு டேட்டாவே கொடுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க அதனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை தங்களுடைய கருத்தை சொல்லும் முன்பு எப்பவுமே ஒரு சயின்டிஃபிக் பேசிஸ்ல ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அரசியல் நிலைத்திருக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில்னா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நீட்டு எதிர்ப்பு அப்படியே வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க இந்த நீட் எதிர்ப்புக்கு எத்தனை பொய் சொன்னாங்க ஒரு கையெழுத்துல நீக்கிடுவோம் இப்படி நீக்கிடுவோம் அப்படி நீக்கிடுவோம் இந்தியாவில் எல்லா இடத்திலும் இதுவரை நீட்டை ஏத்துக்கிட்டாங்க இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக மம்தா பானர்ஜி நீட்டை எதிர்க்கிறாங்க அண்ணா மம்தா பானர்ஜி அவர்கள் ஏழு ஆண்டுகளில் நீட் எதிர்க்கலையே ரெண்டாயிரத்தி பதினேழில் மம்தா பானர்ஜி எதிர்த்தாங்களா பதினெட்டில் எதிர்த்தாங்களா பத்தொம்பதில் எதிர்த்தாங்களா இன்னும் இந்தி கூட்டணி திமுக எதிர்க்குது பிஜேபி எதிர்ப்பதற்கு நீட் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறக்காகத்தானே மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க ஏன்னா இரண்டாவது இப்போ நீங்கள் சொன்னீங்க நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அண்ணா நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளட்டும் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு என்ன உணர்த்துது இந்த கட்சிகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றியங்கிற வார்த்தை வந்துச்சா இல்லை ஆனா இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா மோஸ்ட் வெல்கம் நோ ப்ராப்ளம் திமுக சார்ந்த அரசியல் எல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்திருக்கும் எங்களுக்கு அது சந்தோஷம் ஏன்னா எங்களுடைய இடத்துல நாங்கள் விளையாட போறோம் விஜய் அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே இந்த கொள்கை முடிவை சார்ந்து சந்தோஷம் திமுக அங்கேயே அதிமுகவும் எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாக பெரும் தலைவர்கள் அரசியல் மட்டும் தனித்திருக்கு அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் நான்கு முனை போட்டியாக வரும் பொழுது இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ ஆயிரம் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு தேர்தலுடைய தாக்கம் ஜனதா கட்சி சித்தாந்தம் மட்டும் தனித்திருக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசு எல்லா கட்சிகளும் நீட் எதிர்ப்பு எல்லா கட்சிகளும் இப்படியே எல்லா கட்சிகளுக்கும் இருமொழி கொள்கை எல்லா கட்சிகளும் அப்படி இருக்கட்டும் அவங்க மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் ஓட்ட பிரித்துக்கிட்டோம் ஆனால் தமிழகத்தில் எத்தனையோ சதவீத மக்கள் இன்னைக்கு மூன்று மொழி வேணும்னு கேட்குறாங்க மூன்றாவது மொழி எனக்கு பிடித்த மொழி வேண்டும் என்று கேட்கின்றார் அது இந்தியா இருக்கட்டும் கன்னடமாக இருக்கட்டும் தெலுங்காக இருக்கட்டும் தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் வந்து நீட்டு வேண்டும் என்று சொல்கின்றாங்க அவங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தானே வரப்போறாங்க அதனால் இது எங்களுடைய அரசியலுக்கு இன்னும் பலமாக நான் பார்க்கின்றேன் விஜய் அவர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து திமுக சார்ந்த கொள்கை அவர்கள் எடுக்க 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 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்பட்ட எங்களுடைய வாக்கு எங்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய மக்களுடைய எங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு அது ஆதரவாக வந்துகிட்டு தான் இருக்கும் அதனால் இது அரசியல் கட்சி தலைவராக நீங்க விஜயோட கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வரவேற்புன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா எங்களுடைய அரசியலுக்கு அது நல்லது அது எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு அது நல்லது தான் ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா அது சரியில்லாத கருத்து என்று சொல்லுவேன் இன்னும் கொஞ்சம் சயின்டிஃபிக் டேட்டாவை பார்த்து அவங்க சொன்னாங்கன்னா பேசுனாங்கன்னா சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்துங்கண்ணா அண்ணா மொழி சொல்லுங்கண்ணா ஆ சரி அண்ணா நான் இரநூறு நாற்றுக்கு முழு பத்திரிக்கை நண்பர்களை பார்க்கும்பொழுதுங்கண்ணா புதிய கல்விக் கொள்கையும் மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்விக் கொள்கையை பத்தி நம்ம பேசணுங்கண்ணா அன்னைக்கு பேசினா தான் மறுபடியும் ரீகால் பண்ணி மறுபடியும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லிருக்கு முதன் முதலாக இந்த இந்தமொழிக் கொள்கை கொள்கை தான் இருந்துச்சு யாராவது திமுக இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது தப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு கல்விக் கொள்கை ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் பாலிசி செகண்ட் எஜுகேஷன் பாலிசி இரண்டு கல்விக் கொள்கையும் கூட இந்தியாவை பொறுத்தவரை ஹிந்தியை கட்டாய மொழியாக வைத்திருந்தார் எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் திமுக இல்லைன்னு வரைக்கும் இந்தியாவில் ஹிந்தி என்பது கட்டாய மொழியா இருந்துச்சு அதான் கொள்கை தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணாம முதலாக புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி ஆப்ஷனல்னு வந்திருக்கு நீ ஹிந்தி படிச்சா படிங்க இன்னொரு மொழி படித்தாலும் படிங்க மலையாளம் படித்தாலும் படிங்க இது புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழக அரசு கல்விக் கொள்கையை அவங்க கொண்டு வந்திருப்பாரு என்ன சொல்றாங்கண்ணா நாம வந்து விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தா ஐயா கொண்டு வந்து அதுக்குள்ள கல்வி திட்டம் ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு அரசனுடைய கல்விக் கொள்கையில் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க அதாவது மீனவ மீனவர்கள் மீனவ நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி தனியார் பள்ளியில் ஒரு மாணவர் படிக்கிறாங்க அவங்க தந்தை தாயெல்லாம் மீனவராக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கடற்கரையோரத்தில் சொல்லி கொடுப்பாங்களாம் என்னென்ன சொல்லிக் கொடுப்பாங்களாம்மா அவங்களுக்கு வந்து படகை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க அவங்களுக்கு வந்து கடலை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க நாட்டிக்கலை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க இது வந்து குலக்கல்வி இல்லையானு அப்ப மீனவரா புறம் இதே லாஜிக்கல் நான் கேக்குறேன் மாநில அரசுடைய கல்வி கொள்கையில கடலோர பகுதியில் நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க போறோம் அப்படின்னா இது குலக்கல்வி இல்லை ஆனால் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல விஸ்வகர்மாக்கள் அது இல்லாம பதிமூன்று சமுதாயம் அவர்களுக்கு லோன் மூலமாக தொழிலை விஸ்தாரப்படுத்துங்கன்னா உடனே முதலமைச்சர் அவர்கள் இது வந்து குலக்கல்வி அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி பாருங்க இத மாதிரி முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட்டை அவங்க வச்சிருக்கிறாங்க அடுத்து நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னு தான் நாங்களும் சொல்கிறோம் சொல்லி கொடுக்க வேண்டான்னு சொல்லிங்கன்னா ஆனால் அதை குலக்கல்வி என்று சொன்னால் இது குலக்கல்வி இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வி இன்னைக்கு மதராசா மதராசாவில் நிறைய பேர் படிக்கிறாங்க மதராசாவில் படிக்கக்கூடிய அந்த சிலபஸ் அதற்கு மாநில அரசனுடைய அந்த கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய குழு அங்கீகாரம் கொடுத்து அந்த மதராசாவினுடைய சிலபஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ பரீட்சை டிஃபென்ஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவில் பரீட்சை இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்கிங் பரீட்சை இதுக்கெல்லாம் நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க மத்திய அரசு மதராசாவில் இருக்கக்கூடிய சிலபஸை வந்து மத்திய அரசனுடைய பேங்கிங் சிவில் டிஃபென்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு இதை கொடுங்க இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னா நீங்களே சொல்லுங்கண்ணா இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பக்கம் செக்குலர் எஜுகேஷனுங்கிறீங்க மதராசா எஜுகேஷன் இஸ் நாட் அ செக்குலர் எஜுகேஷன் அப்போ செக்குலர் எஜுகேஷன் இல்லாத ஒரு எஜுகேஷனை மத்திய அரசு மாநில அரசுடைய எஜுகேஷன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு கொண்டு வந்த மக்கள் ஒத்துக்குவாங்களா இது வந்து மைனாரிட்டி மைனாரிட்டி பாலிடிக்ஸ் இல்லை அப்படின்னா எது மைனாரிட்டி பாலிடிக்ஸ் அடுத்து இன்னொன்னு பாருங்க எனக்கு எந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் எந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் எல்லா பள்ளிக்கூடங்களும் அந்தந்த ஊரில் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ் எம் சி வச்சிருக்காங்க அந்த எஸ்எம்சி யாரு கீழே வருதுனாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு கீழே வருது ஒரு பஞ்சாயத்து கீழே கார்பரேஷனுக்கு கீழே முனிசிபாலிட்டி கீழே எஸ்எம்சி வரும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எஸ்எம்சிக்கு கீழே வரக்கூடாது ஆனா மைனாரிட்டிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் இருக்கட்டுங்கண்ணா அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு அதை நாங்களும் வரவேற்கிறோம் அது இருக்கட்டுங்கண்ணா ஆனா மைனாரிட்டி பள்ளிகள் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இதுல வரக்கூடாது இது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்லை என்றால் எது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மக்கள் பிரதிநிதிகளுக்கு கீழே வரக்கூடாதுன்னா மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுத்ததா அடுத்து பாருங்க உருது ஸ்கூல்ஸ் அதிகமா ஆரம்பிக்கணும் இதெல்லாம் மாநில அரசனுடைய கல்வி கொள்கையில கொடுத்திருக்காங்க உருது ஸ்கூல் அதிகமா ஆரம்பிக்கணும் உருது டெக்ஸ்ட் புக் அதிகமா கொண்டு வரணும் இது உருது திணிப்பு இல்லையா ஹிந்தி திணிப்புன்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய திமுக அரசு உருது பள்ளிகளை அதிகமாக ஆடமியுங்கள் உருது டெக்ஸ்ட் புக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க இது வந்து உருது திணிப்பு இல்லையா எஜுகேஷன் ஒரு பக்கம் செக்குலராக இருக்கணும் ஒரு பக்கம் எல்லாருக்கும் சமமாக இருக்கணும் அந்தந்த மதம் சார்ந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கணும் ஆனால் அதை வந்து நீங்க என்ன பண்றாங்க சிஸ்டமிக்காக அதை வந்து உள்ள கொண்டு வர பார்க்குறாங்க நார்மல்சி ஆஃப் எஜுகேஷன் உள்ள கொண்டு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பரீட்சையில் மதராசா பள்ளிக்கூடங்களுடைய சிலபஸை கொண்டு வரணும்னா எப்படி இதை ஏற்றுக்குவீங்கண்ணா அப்புறம் மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை என்ன இருக்கோ அப்படியே காப்பி பேஸ்ட் பக்கம் பதிமூன்று நான்காவது சரத்துல நாம வந்து தாய்மொழி தான் மூலதனமாக இருக்கணும் டில் கிளாஸ் ஃபைவ் முடிஞ்ச வரைக்கும் கிளாஸ் எய்ட்டு கொண்டு போங்க அதான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னைக்கு முதன் முதலாக இத்தனை ஆண்டுகள் கழித்து தமிழை வைத்து பிழப்பு நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி கல்விக் கொள்கையில் முதன் முதலாக சொல்றாங்க தமிழை வந்து பயிற்று மொழியாக கொண்டு வாங்க இத்தனை காலமாக அது கிடையாது அது பேஜ் நம்பர் ஒன்ல டெக்னாலஜி புதிய கல்விக் கொள்கை நம்மளுது பேஜ் நம்பர் நாற்பது பக்கம் பதிமூன்று எல்லா கிளாஸ் ரூம்லையும் டெக்னாலஜி எயிட் இருக்கணும் மாநில அரசு கல்விக் கொள்கை பக்கம் பன்னிரெண்டு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது மொழி வேற்றுமை இருக்கக்கூடாது ஆண் பெண் வேற்றுமை இருக்கக்கூடாது நாம சொல்றது இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கிரிட்டிக்கல் திங்கிங் வெறும் படிச்சுட்டு வாமிட் எடுக்காம கொஞ்சம் புத்தி கூர்மையாக யோசிச்சு அந்த கல்வியை பயன்படுத்தணும் பேஜ் பன்னெண்டு நான்கு நம்மளது மாநில அரசு பேஜ் நம்பர் ஏழு லைப்ரரி எல்லா இடத்துலயும் லைப்ரரி ஓபன் பண்ணணும் குழந்தைகளுக்கு லைப்ரரி படிக்கிறதை ஊக்குவிக்கணும் பேஜ் நம்பர் ஐம்பத்தி இரண்டு புதிய கல்விக் கொள்கை இவங்க பேஜ் நம்பர் பதிமூணு அலுமினி என்கேஜ்மெண்ட் ஒரு பள்ளிக்கூடத்தில் இத்தனை ஆண்டுகளாக படித்த குழந்தைகளை கண்டுபிடிச்சு ஒரு டேட்டா பேஸை கண்டுபிடிச்சு அவங்கள வருஷத்துக்கு ஒருக்கா பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து ஒரு அலுமணி வச்சு என்கேஜ் பண்ணணும் புதிய கல்விக் கொள்கை பக்கம் பதினொன்று ஷரத்து மூன்று மாநில அரசுடைய கல்விக் கொள்கை பக்கம் பதினாலு அடல்ட் எஜுகேஷன் சென்டர் ஏஇசி அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றோம் இதன் மூலமாக ஒகேஷனல் ட்ரைனிங் புதிய கல்விக் கொள்கை பக்கம் ஐம்பத்தி இரண்டு இதே வந்து அடல்ட் எஜுகேஷன் சென்டரை மாநில அரசு அடல்ட் லிட்ரஸி சென்டர்னு மாற்றிருக்கிறாங்க அங்கே ஏஇசி இங்கே ஏஎல்சி அப்படிங்கிற பேரு பக்கம் பதினஞ்சு அடுத்து மைக்ரன் லேபரர்ஸ் இங்க இருக்கக்கூடிய நார்த் இந்தியன் லேபரர் திருச்சியில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஈடாக ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைய படிக்க வைக்கணும் சீட்டு கொடுக்கணும் இது வந்து மத்திய அரசனுடைய கொள்கை பக்கம் பத்து மாநில அரசு இதே கொள்கை எடுத்திருக்கிறாங்க பக்கம் இருபத்தி மூன்று பேசிட்டே போலாங்க நான் ஸ்போர்ட்ஸ் அதனால இது கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா புதிய கல்விக் கொள்கை என்பது மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை எடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு எக்ஸாமினேஷன் சரிப்பா அவங்க வந்து டேர்ம் எக்ஸாமினேஷனை மாத்திருக்காங்க மத்திய அரசு கிளாஸ் த்ரீ கிளாஸ் ஃபைவ் கிளாஸ் எயிட் கொண்டு வந்துருக்காங்க அதை அப்போஸ் பண்ற மாதிரி பண்ணு மதராசா பள்ளிக்கூடத்தை சிஸ்டமைஸ் பண்ணு உருது பள்ளிக்கூடத்தை அதிகமாக ஆரம்பி இந்த மாதிரி ஒரு நான்கு தெளிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கல்விக் கொள்கை அப்படின்னு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க இதுல இன்னைக்கு குழந்தை ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்ஸாம் எழுது இன்னைக்கு குழந்தை செகண்ட் கிளாஸ் எழுதுது திமுக ஐந்து முறை முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை இருக்கிறாங்க ஆறாவது முறை ஸ்டாலின் ஐயா இருக்கிறாங்க இத்தனை காலமா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணா தான் செகண்ட் செகண்ட் பாஸ் பண்ணா தேர்டு இப்படி தான் வண்டி அஞ்சு வருஷமா ஓட்டிட்டு இருந்தாங்க முதன் முதலாக மோடி அவர்கள் வந்து தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேவையில்ல தேர்டுக்கு போகலாம் ஃபோர்த்து ஃபிஃப்த் தேவையில்ல சிக்ஸ்த்துக்கு போகலாம் இது தேவையில்ல எயித்துக்கு போகலாம் நாங்க சொன்னதை அப்படியே அவங்க எடுத்துட்டு வந்து ஐயோ நாங்களும் பரிச்சையெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படி இத்தனை வருஷமா ஏன் சொல்லல ஐந்து முறை நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது போது சொல்லியிருக்கலாமே ஐந்து முறை ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ் பயிற்று மொழின்னு சொல்லியிருக்கலாமே அது ஏன் புதிய கல்விக் கொள்கை வந்ததுக்கு அப்புறம் அதுவும் நாலு வருஷம் கழிச்சு அதை கொண்டு வர்றீங்க இன்னைக்கு மதராசா பள்ளிக்கூடத்தினுடைய சிலபஸ டிஃபென்ஸ் சிவில் பேங்கிங் எக்ஸாமினேஷன் தமிழக மக்கள் ஏற்றுக்கிறீங்களா நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி திமுக கூட்டம் இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க ஏற்றுக்கிறீங்களா அப்ப அந்த சிலபஸ் படிக்காம ஒரு பையன் போறானா அதுல வர ரெண்ட கேள்விகள் இந்த பையனுக்கு தெரியலனா இந்த தம்பியை போய் மதராசா பள்ளியில் போய் இதெல்லாம் படிச்சுடுவாங்க இது வந்து ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்லை அப்படின்னா எது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் மாநில அரசுடைய கல்விக் கொள்கையை இன்னும் மக்கள் தீர்க்கமாக பார்க்கணும் எதுவுமே இல்லாமல் மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கை எடுத்து அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் அடிச்சுட்டு அரசியலுக்காக ரெண்டு விஷயத்தை அப்போஸ் பண்ணிட்டு இதை வைத்து மறுபடியும் ஒரு அரசியல் நாடகம் கூட பார்க்கறாங்க

யாரோ வாழ்க இவர் நாமம் வாழ்க அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாதி பேர் சுற்றிட்டு இருக்காங்க அவங்கனால தான் இந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவராக இருக்குன்னா இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுக்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி இருக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம் சொந்த ஊர் அமைச்சராக இருந்தார் தென் சென்னை கோட்டைனார் சொந்த பையன் டெபாசிட் அளந்துட்டார் அவர்லாம் பேசலாமா அவர்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவருடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சராக இருந்தாங்களா எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏவா இருந்தாங்க எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை இவர் அமைச்சராக இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென்சென்னை அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா அதனால் எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது நான் படிக்க போகிறேன் உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு இளைஞர்கள் விரும்புகிறாங்க ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க அப்டேட்டடாக இருக்கணும் ஃபேபியன் சோஷியலிசம் தெரிஞ்சிக்கணும் ஏன் யூரோப்பியன் நாடுகளில் ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு இங்கிலாண்டில் எலெக்ஷன் நடக்குது ஏன் லேபர் பெரிய அளவில் ஜெயிக்க போறாங்க புரிஞ்சுக்கணும் எப்படி பாலிடிக்ஸ் மாறுது இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அரசியலில் இருக்கும்பொழுது உங்களை மெருகேற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு எதுவுமே இல்லை காலையில் வீட்டில் லுங்கியை கட்டி ப்ரெஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன் சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் எட்டரை மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பேன் இந்த ரெண்டையும் வச்சா கட்சி வளர்ந்துருமானே அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா எங்கே உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் ஜெயக்குமார் அவர்களுக்கு அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டி எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வழி அனுப்பிடணும் எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க எங்கேயும் போக போகிறது இல்லை இங்கே தான் இருக்க போகிறோன்னா அதனால் எவ்வளோ சாமி வேணுனாலும் ஜெயக்குமார் என்னை கும்பிட்டும் சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக ஒரு லட்சத்துல ஒருத்தர் இந்த அண்ணாமலை போனா அடுத்து குப்சாமியோ ராமசாமியோ இன்னொரு சுந்தரோ வந்து என்னை விட இன்னும் பத்து மடங்கு சிறப்பா செய்யத்தான் போறாங்க அல்லது மாலினியோ நளினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க அதனால இந்த ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இறந்த இடத்தை நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு ஜெயக்குமார் அண்ணன் லுங்கியை கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் கொடுக்கட்டும் ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் முனுசாமி அண்ணனும் ஜெயக்குமார் அண்ணன் ஒரு பிரஸ் மீட் பேசினா பிஜேபிக்கு ஒன் பெர்சென்ட் இந்த பக்கம் அதிகமாக அதனால அவங்க நிறைய பேசணும் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்பதான் எங்க கட்சி இன்னும் வேகமாக வளரும் அதுக்கு பதில் கொடுத்துருந்தாங்கன்னா சு வெங்கடேசன் அவர்களுடைய கமெண்ட் செங்கோல் என்பது ஒரு கொடுங்கோல் ஆட்சியினுடைய சாட்சி அந்த புறத்தில் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் செங்கோல் பிடித்த அரசர்கள் அப்படின்னு ஆனா மதுரை மேயருக்கு சு வெங்கடேசன் அவர்களும் அண்ணன் பிடிஆர் அவர்களும் சேர்ந்து செங்கோலை பரிசா கொடுக்கறாங்க அந்த ஃபோட்டோவை போட்டு என்னையும் அப்படி பேசுகிறீங்க பார்லிமெண்ட்டுக்கு வெளியே செங்கோல் வேணும் ஆனால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே செங்கோல் வேண்டான்னா அதற்கு ஒரு புது இலக்கணத்தை வெங்கடேசன்ன கொடுத்துருந்தார் அதற்கு நேற்று நான் பதில் சொல்லியிருந்தேங்கண்ணா அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு கதையாசிரியர் நாவல் ஆசிரியர் சரித்திர சரித்திரத்தை பார்க்கக்கூடிய பார்வை அவருக்கு நல்ல பார்வை அவருடைய எல்லா கதைக்களத்திலும் பார்த்தீங்கன்னா காலம்தான் கதாநாயகம் சு வெங்கடேசன் அவருடைய கதையில் கா காலம் ஒரு கதாநாயகனாக இருக்கும் இன்னைக்கு அந்த காலம் என்ன பண்ணிடுச்சுன்னாங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை உருட்டி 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 கொண்டு வந்து ஒரு டெபாசிட் இல்லாத கட்சியாக உட்கார வச்சிருக்க அதனால் அங்கே உட்கார்ந்து கொண்டு மக்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை இன்னும் பேசிக்கொண்டிருக்கின்றாங்க மக்களுக்கு தேவையே இல்லாத சிந்தனையை இன்னும் பேசுறாங்க அதனால் அவர்கள் செங்கோல் பிடிக்காதுன்னா எதுக்கு அந்த செங்கோலை தொட்டாங்க அந்த செங்கோலை எதற்கு மதுரை மேயர் கையில் கொடுத்தாங்க எதற்கு பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி அவமரியாதையாக பேச வேண்டும் திருவள்ளுவர் அவர்கள் செங்கோலுக்கு பத்து குரல் ஒரு அதிகாரம் வச்சிருக்கார் செங்கோன்மை திருக்குறள் ஒரு அதிகாரமே இருக்கு செங்கோன்மை பத்து கூறல் இருக்குது அப்போ திருவள்ளுவரை முட்டாளுங்கிறாரா அப்போ திருவள்ளுவரையும் கொடுங்கோல் என்று சொல்லுகின்றாரா அப்போ திரு திருவள்ளுவரும் இது போல பெண்களுடைய உரிமையை பறித்தார் என்று சொல்லுகின்றாரா அதனால் சூ வெங்கடேசன் அவர்களுக்கு எங்கள் மீது அவர் மீது எங்களுக்கு எழுத்தாளராக மதிப்பு இருந்தாலும் கூட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக அவர் பேசக்கூடியது முற்றிலும் பொய்யாக இருக்கிறது

அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ள ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி திமுக அரசுக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக நானே அந்த ஹோசு பாட்டில் வச்சு அவங்க வாயில் ஊற்றி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன்னு ஒரு பேட்டி கொடுத்தார் அதுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஒரு கோடி ரூபாய் கேட்டிருந்தேன் அந்த ஒரு கோடி ரூபாயும் கள்ளக்குறிச்சியில் மதுவினால் சீரழிந்த குடும்பம் மறுவாழ்வு மையத்துக்கு நான் கொடுக்க போகிறேன் அதற்கு அவர் பதில் கொடுக்காத காரணத்தினால் வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலையில் சென்னை கோர்ட்டில் இந்த டிஃபமேஷன் கேஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் அதை கேஸாக நான் ஃபைல் பண்ண போகிறேன் நானே பர்சனல் அப்பியர் ஆகி செவ்வாய் காலையில் இது நடக்கும் இது ஆர்எஸ் பாரதி அவர்கள் மீது ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரோ போடக்கூடிய முதல் வழக்கு இது எங்கே போய் முடியுதுன்னு பார்க்கலாங்கண்ணா இந்த டிஃபமேஷன் கேஸை லாஜிக்கல் எண்டுக்குன்னு எடுத்துகிட்டு தான் போறோம் போகிறோம் இது விட போறது இல்லை ஏன்னா இந்த மனுஷனை யாரும் இது செய்யாதனால அடுத்து நான் மைக்கு பிடிச்சி இன்னொன்று சொல்றாரு நாய் கூட பிஏ வாங்கலாமா அந்த பிஏ வந்து வாங்கினா மரியாதை இல்லையாமா நாய் கூட வாங்கலாமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா அந்த பிஏ வாங்குறது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாம எங்கேயோ பரிச்சை எழுதி வாங்குறது டிகிரியே இல்லாமல் இவங்க பாட்டு டிகிரி வாங்குறது இங்கே பிஏ படிக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு டவுன் பஸ்ஸில் போய் ஏறி இறங்கி வெயில் நடந்து ஏதோ ஒரு ஜெராக்ஸ் கடையில் புக்கை ஜெராக்ஸ் போட்டு அதை கஷ்டப்பட்டு படித்து அந்த குடும்பத்தில் முதல் தலைமுறையாக முதல் தலைமுறையாக டிகிரி படித்து உருண்டு பிறண்டு படிக்கிறவங்கலாம் நாயாம ஆனால் இவங்க மாதிரி எங்கேயா டிகிரி வாங்கியிருக்கேன்னா யாருக்கு தெரியாது உதயநிதி ஸ்டாலின் எந்த காலேஜுக்கு போனாலும் யாருக்கு தெரியாது அவர் எக்ஸாம்பிள் யாராச்சும் பார்த்தீங்களா யாருக்கு தெரியாது இல்ல ஸ்டாலின் ஐயா எங்க போய் படிச்சார் யாருக்கும் தெரியாது ஆனா இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மேடையில் எடுத்து இந்த மாதிரி பிஇ வாங்கினா நாய் அதனால தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்கண்ணா இதற்கு ஒரு இடத்துல மணிக்கட்டி ஆகணும் அதனால தான் நான் முடிவு செய்திருக்கின்றேன் இந்த கள்ளக்குறிச்சியில என்னை பற்றி பேசி அவதூற இன்னைக்கு வழக்காக நான் முன்னெடுக்க போகின்றேன் எப்பயும் நோட்டீஸ் கொடுப்போம் நோட்டீஸ்க்கு அப்புறம் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் ஆனா அது வழக்காக செவ்வாய் மாத்தி கொண்டு போறேங்கண்ணா நீங்க பாருங்க ஒரு காலத்துல மேயர்னா எவ்வளவு மரியாதைங்கண்ணா இன்னைக்கு இந்த இரண்டு மேயர்ல ஒரு மேயர் கோயம்புத்தூரை சார்ந்த மேயர் எதுக்கு அந்த மேயருடைய சொந்த வார்டில் நம்ம கட்சி முந்நூறு ஓட்டு ஜாஸ்தியாக வாங்கிடுச்சாமா காரணம் அந்த மேயருடைய சொந்த வார்டில் நம்ம பிஜேபி நம்ம கட்சிக்காரங்க உழைத்து நம்ம வேட்பாளர் அந்த இடத்துல வந்து முந்நூறு ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாராம் அந்த ராஜ்குமாரை வரவடை உடனே திமுகவில் ஒரு கோஷ்டி வந்து இந்த மேயர் வந்து செந்தில் பாலாஜி ஆள் அதனால் இவரை தூக்குங்க எப்படி முந்நூறு ஓட்டு இவங்க வாங்கியிருக்கலாம் ஒரு அண்ணாமலைக்கு அவங்க உதவி பண்ணியிருப்பாங்களா இப்படின்னு ஒரு பொருள் கோயம்புத்தூர் இன்னொரு பக்கம் மேயருடைய கணவர் வந்து கரப்டு அப்படின்னு ஒரு குரல் இன்னொரு பக்கம் இந்த மேயர் சரியில்லை ஒரு குரல் ஆனால் மொத்தமாக சொல்லணும்னா திமுக கட்சியே சரியில்லை அந்த மேயரை மாத்தீங்கன்னா எப்படியாச்சும் அந்த திருநெல்வேலி மேயர் நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னொன்று திருநெல்வேலி மேயர்ல அந்த மேயரை நீக்கணும்னு திமுக காரனே கையெழுத்து போட்டு திமுகவுடைய கவுன்சிலர்ஸே கையெழுத்து போட்டு நீக்கணும்னு இருக்காங்க அந்த மேயர் தானே திருநெல்வேலியில் வெள்ளம் போது சேலத்தில் போய் பந்தல் போட்டுட்டு இருந்தார் அவர் தானே அது அதனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மேயரையும் நீக்கிட்டீங்கன்னாலும் நாங்கள் மிதியா இருக்கும் நீங்கள் ரெண்டு மேயரை மட்டும் நீக்காதீங்க எல்லா மேரையும் நீக்கிட்டீங்கன்னா அந்த மேயர் ஆஃபீஸ்க்கு ஒரு அழகு வரும் மேயர் ஆஃபீஸ்க்கு ஒரு கம்பீரம் வரும் இந்த கரப்ஷன் கரப்ஷன் இல்லாமல் மக்கள் நிம்மதியாக போய் கார்ப்பரேஷன் மாநகராட்சியில் வேலையை முடிச்சிட்டு வருவாங்க இல்லைங்க அன்பை வேண்டுகோள் ஏன் ரெண்டு பேர்த்தையும் நீக்கிறீங்க எல்லாேர்த்தையும் நீக்கிட்டா உங்களுக்கு புண்ணியமாக போகும் நன்றி அண்ணா அண்ணா மணி சொல்லுங்கள் சத்தம் யப்பா சாமி முத்சாமி என்ன அண்ணா அண்ணா இன்றைக்கே அண்ணா அண்ணா நான் கவனிக்கல தீபாவளிக்கு டெட்ரா டெட்ரா பாட்டில் நான் எங்கே போய் முடியும்னு தெரிலண்ணே இன்னைக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீதி வீட்டுக்கு மோடி ஐயா வந்து பை போட்டு தண்ணி கொடுக்குறோம் இவங்க நீ வீதி வீதிக்கு பைப் போட்டு விட்டுருவாங்க அந்த பைப்பை திறந்து அப்படியே காலையில் குடத்தில் பிடிச்சி குடிச்சிக்கோங்க அதனால் நான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணே ஒரு பக்கம் நம்ம காமெடியாக பேசினாலும் கூட எங்களுடைய ஆதங்கம் மக்கள் இதையெல்லாம் பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆதங்கம் நன்றி அண்ணா தேங்க்ஸ் அண்ணா